الحمد لله الحمد لله الذي كفى والصلاة والسلام على عباده الذين اصطفى، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم وفي الفرقان الحميد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. صدق الله العظيم. وقال نبينا وحبيبنا صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه، كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. எல்லா புகழும் புகழ்ச்சியும் சர்வலோகத்தையும் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏகன் வல்லவன் அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. நம்முடைய உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய அடிச்சுவடுகளை அடிதவராமல் அப்படியே பின்பற்றக்கூடிய உத்தம சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், அக்தாபுகள், அபுதால்கள் மற்றும் முஸ்லிமான நம் அனைவரும் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம்முடைய வாழ்நாளிலே என்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய மிக பெரும் கிருபையினால் ஐந்தாவது தராவீஹ் தொழுகையை நிறைவு செய்துவிட்டு நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா இந்த நாளில் தரக்கூடிய அனைத்து விதமான பாக்கியங்களுக்கும் சொந்தக்காரர்களாக நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. இந்த ரமலானுடைய மாதத்திலே நின்று வணங்குவதற்கான ஆரோக்கியத்தையும் உடல் சூழலையும் அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அன்பானவர்களே, நம்முடைய இன்றைய சிந்தனைக்கு வானத்து வேதங்களில் குர்ஆனின் தனித்துவம் என்ற தலைப்பிற்கு கீழாக சில செய்திகளை நாம் பார்ப்பதற்கிருக்கிறோம். முதலாவது, வானத்து வேதங்கள் என்றால் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வேதங்கள் வான வேதங்கள் என்பதாக எத்தனையோ நூல்களை இன்றைய காலகட்டத்திலே சொல்லப்படுகிறது, சுட்டி காண்பிக்கப்படுகிறது. மனிதர்களினால் இறக்கப்பட்ட எழுதப்பட்ட நூல்களையும் வேதங்கள் என்பதாகவும், ஒருவர் மற்றவருக்கு செய்த உபதேசத்தையும் வேதம் என்பதாகவும் சொல்லப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே வேதங்கள், வானத்து வேதம் என்று சொன்னால் இறைவனால் அனுப்பப்பட்ட வேதங்கள், இறைவனால் வழிகாட்டுவதற்காக கொடுக்கப்பட்ட வேதங்களை தான் வானத்து வேதம் என்பதாக நாம் சொல்கிறோம். அதாவது அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா உலகம் தோன்றி அதிலே மனிதன் தோன்றி அவனை வழிநடத்துவதற்காக ஒவ்வொரு இறை தூதர்களையும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு பகுதியிலையும் அனுப்பி வைத்தார். அந்த இறை தூதர்கள் அந்தந்த பகுதியில் தேவையான சீர்திருத்தங்களை மிக சிறப்பான முறையிலே செய்து முடிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். படைத்தவனுக்கு தான் அந்த படைப்பினம் எவ்வாறு இருக்க வேண்டும், அந்த படைப்பினத்தினுடைய இயக்கம், அதனுடைய செயல்முறைகள் எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருந்தால் அது ஆரோக்கியமானதாக நல்ல முறையில் இருக்கும், எப்படி அதை பயன்படுத்தினால் அது வீண அடைந்துவிடும் என்கின்ற விஷயத்தை எல்லாம் ஒரு பொருளை தயாரித்தவனுக்கு தெரியும் என்ற அடிப்படையில் அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா அந்த படைப்பினங்களுக்கு ஒரு ஒழுக்க முறையை, வாழ்வியலை அல்லாஹு தாலா வழிகாட்டுவதற்காக அனுப்பி வைக்கிறார். எல்லா துறைகளிலேயும் அல்லாஹு தாலா எல்லா பகுதிகளிலேயும் அனுப்பினான். ஒமா அர்சல்னா மிர் ரசூலின் இல்லா பிலிசானி கௌமி. உலகத்தில் தோன்றிய எல்லா இறை தூதர்களும் அவர் அவர்கள் எந்தெந்த மொழியில் பேசக்கூடியவர்களாக இருந்தார்களோ அந்த மொழியிலே வேதத்தை அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா வழிகாட்டுவதற்காக அனுப்பினார். இதிலே கடைசியாக வந்த வேதமாக குர்ஆன் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த வேதங்களில் நாம் பிரபல்யமாக அறிந்திருக்கக்கூடிய வேதம் என்பது தௌராத், ஜபூர், இன்ஜீல் என்கின்ற வேதத்தை நாம் அறிந்திருக்கிறோம். தௌராத் என்பது ஹஜ்ரத் சையதுனா மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அருளப்பட்ட வேதம். ஜபூர் என்பது தாவூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அருளப்பட்ட வேதம். அதற்கு அடுத்ததாக இன்ஜீல் என்பது ஹஜ்ரத் சையதுனா ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு இறக்கப்பட்ட வேதம். இதை தாண்டி இந்தியாவிலே ரிக், யஜுர், சாம, அதர்வனம் என்பதாக வேதங்கள் சொல்லப்படுகிறது. அதுவும் இறைவனால் இறக்கப்பட்டது, எழுதப்பட்டது என்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அதற்கான தெளிவான ஆதாரங்கள் கிடைக்கப்படாமல் இருக்கிறது. அது யாருக்கு இறங்கியது, யாருக்கு கொடுக்கப்பட்டது என்பதாக நாம் ப சிந்தித்து பார்க்கிற பொழுது அதற்கான தகவல்கள் கிடைக்காமல் இருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்த்தோம் என்று சொன்னால் நம்முடைய பார்வைக்கு மிக முக்கியமான வேதங்களாக தௌராத், இன்ஜீல், ஜபூர் என்று இருக்கக்கூடிய வேதங்களை நாம் கணக்கிலே எடுத்துக்கொள்ளலாம். அதுபோன்று எதையெல்லாம் இறைவனுடைய வேதங்கள் என்பதாக சொல்லப்படுகிறதோ அத்தனை வேதங்களையும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த வேதங்களுக்கு மத்தியிலே குர்ஆன் எப்படி இருக்கிறது என்பதை நாம் பார்ப்பதுதான் நம்முடைய தலைப்பினுடைய மிக முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா முதலாவதாக இந்த குர்ஆனை மற்ற வேதங்களுக்கு மத்தியிலே ஒரு தலையாய வேதமாக ஆக்கியிருக்கிறார். அதாவது எல்லா வேதத்திலேயும் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வசனங்களை விட குர்ஆனிலே மிக சுருக்கமாகவும் மிக தெளிவானதாகவும் இலக்கிய நயத்தோடும் அதே நேரத்திலே பாமர மனிதனும் புரிந்து கொள்ளக்கூடிய விதத்திலே அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா குர்ஆனை அமைத்திருக்கிறார். இந்த குர்ஆனிலே அல்லாஹு தஆலா எல்லா விஷயத்தையும் கொண்டு வந்திருக்கிறார். குடும்பவியல் இருக்கிறது, அரசியல் இருக்கிறது, தனிமனித ஒழுக்கம் இருக்கிறது, சமூக ஒழுக்கம் இருக்கிறது, பண்பியல் இருக்கிறது, ஒவ்வொரு பாலினத்திற்கும் தேவையான ஒழுக்க முறைகள் இருக்கிறது, சீர்திருத்தங்கள் இருக்கிறது. இதை தாண்டி அறிவியல் இருக்கிறது, ஆன்மீகம் இருக்கிறது, கணிதவியல் இருக்கிறது என்பதாக ஏராளமான விஷயங்களை, மனிதனுக்கு தேவையான அம்சங்கள் அத்தனையும் மொத்தமாக கொண்டிருக்கக்கூடிய வேதமாக குர்ஆனை நாம் பார்க்கிறோம். மறுபக்கம் இது இது போன்று மற்ற வேதங்களிலே இருக்கிறதா என்று சொன்னால் அங்கு பஞ்ச நிலை காணப்படுவதை நம்மினால் பார்க்க முடிகிறது. ஒரு இடத்திலே அரசியல் இருக்கிறது என்றால் அங்கு ஆன்மீகம் அந்த அளவிற்கு இருப்பதில்லை. ஆன்மீகம் இருந்தால் அறிவியல் இருப்பதாக நாம் பார்க்க முடியவில்லை. அறிவியல் இருக்கக்கூடிய எந்த வேதத்தையுமே நாம் பார்க்க முடியவில்லை. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த திருக்குர்ஆன் என்பது கமாலியத்தானதாக, பூர்ணத்துவம் கொண்டதாக இருக்கிறது. இரண்டாவது, அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா மற்ற வேதங்களுக்கு மத்தியிலே இந்த குர்ஆனை தனித்துவம் வாய்ந்ததாக வைத்திருக்கிறான். எந்த விஷயத்திலே என்று சொன்னால் ஹிஃபாலத், பாதுகாக்கப்பட்ட விதத்திலே அல்லாஹு தஆலா இந்த குர்ஆனை தனித்துவம் உள்ளதாக வைத்திருக்கிறான். பாதுகாப்பு என்ற அடிப்படையில் இரண்டு விஷயத்தை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். ஒன்று மொழியியல் பாதுகாப்பு, இரண்டாவது ஒளியியல் பாதுகாப்பு. மொழியியல் பாதுகாப்பு என்றால் எந்த வே அந்த வேதம் எந்த மொழியிலே இறங்கியதோ அந்த மொழி பாதுகாப்பிற்குரியதாக இருந்ததா என்று நாம் பார்க்க வேண்டும். ஹஜ்ரத் சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு இறக்கப்பட்ட யூதர்கள் தன்னுடைய வேதமாக கொண்டிருக்கக்கூடிய தௌராத் என்கின்ற வேதம் இப்ரானி என்ற மொழியிலே இறங்கியது. எபிராயா மொழி என்பதாக சொல்கிறார்கள் இப்பொழுது. இப்ரானி என்கின்ற மொழியிலே இறங்கியது. இந்த இப்ரானி என்கின்ற மொழி அதனுடைய நிலையை நாம் கவனித்தோம் என்று சொன்னால், கிட்டத்தட்ட மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய காலத்திற்கு பிறகு அது இறந்தே போய்விட்டது என்று சொல்லலாம். இறந்து மடிந்து போய்விட்டது, அடக்கம் செய்து விட்டார்கள். பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே, இப்பொழுது இருக்கக்கூடிய பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே தான் இஸ்லாமியர்கள் தன்னுடைய வேதத்தினுடைய மொழியிலே கொண்டிருக்கக்கூடிய அவர்களுடைய இணைப்பை, பிடிமானத்தை பார்த்து நாமும் இது போன்று நம்முடைய வேதத்தினுடைய மொழியை நாம் பற்றி பிடிக்க வேண்டும் என்பதாக ஒரு இயக்கத்தை கொண்டு வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே ஒரு புரட்சியின் அடிப்படையில் தோன் இறந்து போய் அடக்கம் செய்யப்பட்ட ஒரு மொழியை தோண்டி எடுத்து இப்பொழுது உயிரூட்டி இருக்கிறார்கள். உயிரூட்டப்பட்ட அந்த மொழி அந்த பழைய மொழியினுடைய அமைப்பிலே இருக்குமா என்று சொன்னால் இல்லை. இன்னும் சொல்ல போனால் மொழியியல் ஆய்வாளர்கள் குறிப்பிட்டு காண்பிக்கிறார்கள், அதிலே சில வேற்று மொழிகளும் இருக்கின்றது. அதிலே தமிழ் மொழியும் கூட இப்ரானி எபிரேய மொழியிலே இடம்பெற்றிருக்கிறது என்பதாக வரலாற்று ஆசிரியர்கள், மொழியியல் ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிட்டு காண்பிக்கிறார். இன்னைக்கு அந்த எபிரேய மொழி எந்த அளவிற்கு வழக்கத்திலே இருக்கிறது என்று சொன்னால் அங்கு வழக்கத்திலே இல்லை. எப்படி இன்னைக்கு சமஸ்கிருதத்தை கட்டாயப்படுத்தி ஒரு சிலரால் திணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறதோ அதுபோன்று இஸ்ரேலிய நாட்டிலே அந்த மக்களிடத்திலே இந்த இப்ரானிய மொழி என்பது திணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன் திணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னால், அந்த நம்முடைய வேதத்தினுடைய மொழி பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார். ஹை, அப்ப தௌராத்தினுடைய மொழியினுடைய பாதுகாப்பு இருக்கிறதா என்று சொன்னால் பாதுகாப்பு இல்லை. சரி, அடுத்தது ஜபூர் வேதம் யூனானி மொழியிலே இறங்கியது, கிரேக்க மொழியிலே இருந்தது. அது இப்பொழுது சுத்தமாக நடைமுறையிலே இல்லை. அது காணாமல் போய்விட்ட ஒரு மொழியாக, தேட வேண்டிய ஒரு மொழியாக இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கடுத்ததாக இஞ்சி என்கின்ற ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு கிறிஸ்தவர்கள் தன்னுடைய வேதமாக கொண்டிருக்கக்கூடிய அந்த பைபிள், அது இறங்கிய வேதம், இஞ்சிலினுடைய வேதம், அதனுடைய மொழி என்பது யூனானி மொழியிலே இறக்கப்பட்டது, சுரியானி மொழியிலே இறக்கப்பட்டது. சுரியானி மொழி என்று சொன்னால் இன்று சிரியாவினுடைய மக்கள் பேசக்கூடிய மொழி என்பதாக சிலர் சொல்கிறார்கள். ஆனால் அது இல்லை. அசலிலே சுரியானி மொழி என்பது அது அழிக்கப்பட்டு விட்டது, மறக்கடிக்கப்பட்டு விட்டது என்பதாக மொழியியல் வல்லுநர்கள் குறிப்பிட்டு காண்பிக்கிறார். அப்ப இல்லாத ஒரு மொழியை தான், அந்த மொழியிலே தான் வேதங்களை அவர்கள் வேதத்தினுடைய பெயரை மட்டும்தான் வைத்திருக்கிறார்கள் தவிர அந்த மொழி அவர்களிடத்திலே இல்லை. அப்படி என்றால் இறைவன் எந்த வாசகத்தை சொன்னானோ அந்த வாசகங்கள் அவர்களிடத்திலே இல்லை.
அவர்களிடத்திலே கருத்துக்கள் வேண்டுமானாலும் இருக்கிறதே தவிர அதே இறைவனுடைய வார்த்தைகள் இருக்கிறதா என்று சொன்னால் தௌராத் யூதர்களிடத்திலேயும் இல்லை, கிறிஸ்தவர்களிடத்திலேயும் இல்லை, இன்னும் யார் யாரெல்லாம் இறைவேதம் என்பதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களிடத்திலேயும் இல்லை. இறைவன் சொன்ன வார்த்தை, வார்த்தைன்னா என்னது? அல்லாஹு தாலா குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் ஒருவன் என்பதாக நாம வந்து பொருள் வைக்கிறோம் என்றால் அந்த குல் ஹுவல்லாஹு அஹத் என்கின்ற அந்த காஃபு லாமு ஹா வாவ் என்று இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகள், இது இறைவனுடைய வார்த்தைகள். நபியே நீர் சொல்வீராக, இறைவனே இறைவன் என்பவன் ஒருவன்தான் என்பதாக பொருள் கொள்கக்கூடிய இது வந்து இறைவனுடைய வார்த்தை அல்ல, அதற்கு பெயர் தர்ஜுமா என்பதாக நாம் சொல்வோம். அப்படி என்றால் மற்ற மனிதர்களிடத்தில் எல்லோரும் தர்ஜுமா தான் இருக்கிறதே தவிர அவைகள் அசல் வார்த்தைகள் இறைவனுடைய வசனங்களாக இல்லை என்பதாக நாம் பார்க்கிறோம். இரண்டாவது, எப்பொழுது இறைவனுடைய வாசகம் இல்லையோ, அசல் வாசகம் இல்லையோ, அந்த வாசகம் வெறுமனே மொழிபெயர்ப்பாக இருந்தது என்று சொன்னால் அதில் கூடல் குறைகள் கண்டிப்பாக வரும். தர்ஜுமா டு தர்ஜுமா, குர்ஆனுடைய தர்ஜுமா டு தர்ஜுமா எடுத்து பாருங்க, ஒரே ஆயத்துக்கு பல்வேறு விதத்தில் தர்ஜுமா வைத்திருப்பார்கள். நபியே நீங்கள் சொல்வீராக என்று சொல்லி, நபியே நீ சொல்லும் என்பதாக வரும், நபியே நீங்கள் கூறுங்கள் என்பதாக வரும், முஹம்மதே கூறுங்கள் அப்படின்னு சொல்லி வரும். இப்படி எத்தனையோ வார்த்தைகள் வாசகங்கள் மாற்றப்படுகிறது. ஒரு வார்த்தை இப்போ நம்ம சொல்லி ஒரு பாடத்தை சொல்லி எங்கே திருப்பி சொல்லு என்பதாக தமிழில் சொல்லி தமிழில் திருப்பி சொல்லுன்னு சொல்லும் போதே அவனுடைய அப்படியே வா வாசகங்கள் வார்த்தைகள் எல்லாமே ஒன்று விடாமல் அப்படியே கரெக்டாக வருதான்னா வராது. கருத்து வேண்டாம் சொல்லுவான், சொன்ன கருத்தை அப்படியே சொல்லுவான், வார்த்தைகளை சொல்ல முடியாது. அப்படி என்றால் இருக்கக்கூடிய வேதங்கள் எத்தனையுமே எதையுமே அது பாதுகாக்கப்பட்டதாக இல்லை என்பதாக நம்ம பார்க்கிறோம். ஆனால் குர்ஆனிலே அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா அரபி மொழியிலே இறக்கினான். இதனுடைய அற்புதம் என்னவென்று சொன்னால், அரபி மொழி என்பது காலம் காலமாக வளர வளர அது பாதுகாப்பினுடைய அம்சங்களை தன்னுள் அடக்கி கொண்ட மொழியாக மாறுகிறது. அது ஆரம்பத்திலே அரபு தெரிந்தவர்கள் மட்டுமே படிப்பதற்கு இலகுவான மொழியாக இருந்தது. காலப்போக்கிலே அது என்னவாக மாறுகிறது என்று சொன்னால், எல்லா மக்களும் படிப்பதற்கு ஏதுவான மொழியாக, பாதுகாக்கப்பட்ட மொழியாக மாறுகிறது. அதனுடைய எழுத்துக்கள், அதனுடைய புள்ளிகள், அதனுடைய உச்சரிப்புகள் அத்தனையும் பாதுகாப்பிற்குரியதாக மாறுகிறது. அந்த அடிப்படையிலே இந்த மிகவும் துல்லியமான ஒரு மொழியாகவும் இந்த மொழி அரபி மொழி இருக்கிறது.
அரபி மொழியினுடைய வாசகம் நம்ம பார்த்தோம் என்று சொன்னால் வாசிப்பதற்கு இலகுவாக கற்றுக்கொள்வதற்கான மொழி. மற்ற இங்கிலீஷாக இருக்கட்டும் தமிழாக இருக்கட்டும் அவைகளிலே இருக்கக்கூடிய எழுத்து முறைகளையும் அரபியினுடைய எழுத்து முறைகளையும் பார்த்தோம் என்று சொன்னால் மிகவும் இலகுவான மொழி. ஒரு கோடு போட்டு போட்டா அலிஃபு, கீழே படுக்க போட்டு புள்ளி ஒரு புள்ளி வச்சா பா, அந்த புள்ளியை மேலே வச்சாக்க தா, அது மூணா வச்சாக்க ரா, அதே ஒரு கோடு போட்டு இப்படி ரவுண்டு போட்டு விட்டா ஹா, அதுக்கு மேலே வச்சா ஹா என்பதாக சுருக்கமான எழுத்துக்களும் இலகுவான வடிவங்களையும் கொண்டு இருக்கக்கூடிய ஒரே ஒரு மொழி இந்த குர்ஆன், இந்த அரபி மொழி. துல்லியமான வார்த்தைகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு மொழி என்பது இந்த அரபி மொழி. தமிழை பொறுத்தவரையிலும் காலை, பகல், மதியம், மாலை, இரவு என்பதாக அப்படியே முடிஞ்சு விடுகிறது. ஆனால் அரபி மொழியை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் இருபத்தி நாலு மணி நேரத்திற்கும் இருபத்தி நாலு பெயர்களை கொண்ட ஒரு மொழியாக இருக்கு. சிங்கத்துக்கு மட்டுமே அதனுடைய நிலை, அதனுடைய பருவத்தை கவனித்து ஐநூறு பெயர்கள் இருக்கிறது சிங்கத்துக்கு மட்டும். சிங்கத்துக்கு மட்டும் நீங்கள் மூணு மணியிலிருந்து நாலு மணி வரையிலும் உண்டான பெயர் சஹர் என்பதாக சொல்வோம். நாலு மணியிலிருந்து ஐந்து மணி வரையிலும் உண்டான நேரத்திற்கு ஃபஜர் என்று சொல்வோம். ஐந்து மணியிலிருந்து ஆறு மணி வரையிலும் உண்டான நேரத்திற்கு சுபுஹ் என்று சொல்வோம். ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரையிலும் உண்டான நேரத்திற்கு சபாஹ் என்று சொல்வோம். ஏழு மணியிலிருந்து எட்டு மணி வரையிலும் உண்டான நேரத்திற்கு ஷுரூக் என்று சொல்வோம். எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரையிலும் உண்டான வதா என்று சொல்லுவோம். ஒன்பதிலிருந்து பத்து வரையிலும் லுஹா என்று சொல்லுவோம். இப்படி அதனுடைய ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் துல்லியமான வார்த்தைகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு மொழியாக, செல்வந்த மொழியாக இந்த அரபி மொழி இருக்கிறது. ஹை, இப்படி அல்லாஹு தாலா துல்லியமான பாதுகாப்பிற்குரிய மொழியாக வைத்து அந்த மொழியிலே அல்லாஹு தாலா குர்ஆனை வைத்திருக்கிறார் என்றால் குர்ஆனுக்கு குர்ஆன் எவ்வளவு பாதுகாப்பானதாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது, குர்ஆன் ஒளி வடிவிலே எப்படி பாதுகாக்கப்பட்டதாக இருக்கிறது என்று சொன்னால் எந்த வேதத்திலையுமே இல்லை, எங்க வாசகமே இல்லை. அப்பதானே எப்படி ஒளி வடிவிலே ஓசை வடிவிலே எப்படி பாதுகாப்பாக இருக்கும்? ஆனா குர்ஆன் அது வாசக வடிவு பாதுகாப்பானதாக இருக்கிற காரணத்தினால் ஒளி வடிவும் பாதுகாப்பானதாக இருக்கு. ரசூல் ஹதரத் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு எப்படி குர்ஆனை ஓதி காண்பித்தானோ அதே முறை ஹதரத் சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஓதினார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவரிடம் எப்படி பெற்றுக்கொண்டார்களோ அதே முறையை சஹாபாக்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். சஹாபாக்கள் நபியிடம் எப்படி பெற்றுக்கொண்டார்களோ அதே முறையை தாபியீன்கள் இடத்திலே சொல்லிக் கொடுத்தார்கள். தாபியீன்கள் சஹாபாக்களிடம் எப்படி பெற்றுக்கொண்டார்களோ அதே முறையை தபஅ தாபியீன்களிடத்திலே சொல்லிக் கொடுத்தார்கள். இப்படி அதனுடைய எந்த இடத்துல கூட்டணும், எந்த இடத்துல நீட்டணும், எந்த இடத்துல அழுத்தணும், எந்த இடத்துல மெல்லியதாக ஓத வேண்டும், எந்த இடத்திலே வல்லினமாக ஓத வேண்டும், எந்த இடத்திலே நிறுத்தி ஓத வேண்டும், எந்த இடத்திலே சேர்த்து ஓத வேண்டும் என்கின்ற ஓதக்கூடிய உச்சரிக்கக்கூடிய முறைகள் உட்பட அப்படியே பாதுகாக்கப்பட்டு இருக்கிறது என்று சொன்னால் வேறு எந்த ஒரு வேதத்தையும் இது போன்று நம்மினால் பார்க்க முடியாது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா இப்பேற்பட்ட ஒரு பாதுகாப்பை வைத்திருக்கிறார். அதிலே ஒரு புள்ளியை கூட மாற்றிவிட முடியாது, அசைத்து விடவும் முடியாது. அல்லாஹு தாலாவினுடைய ஏற்பாடு. அடுத்தது, இந்த குர்ஆனை அல்லாஹு தாலா எல்லா காலத்திற்கும் தோதுவானதாக ஆக்கியிருக்கிறான். எல்லா காலத்திற்கும் தோதுவானதாக ஆக்கியிருக்கிறான். எப்படி தோதுவானதாக இருக்குது அப்படின்னு சொன்னா, இன்றைய காலம் நவீனத்திற்குரிய காலம், அறிவியலுக்குண்டான காலம்னா அறிவியலை தனக்கு முன்னால் மண்டியிட வைக்கக்கூடிய ஒரே ஒரு வேதம் இந்த குர்ஆனாக இருக்கிறது. அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லி காண்பிக்கிறான், இன்னல்லதீன கஃபரு பி ஆயாத்தினா சௌஃப நுஸ்லீஹிம் நாரா. யார் நம்முடைய ஆயத்துகளை இறைவனுடைய வேதம் என்பதாக புறக்கணிக்கிறார்களோ அவர்களுக்கு நாம் நரகத்தை வசப்படுத்தி கொடுப்போம், நரகத்திலே சேர்த்து வைப்போம் என்பதாக சொல்லிவிட்டு அல்லாஹு தஆலா ஷானு வ தஆலா அடுத்ததாக சொல்கிறார், குல்லமா நலிதத் ஜுலூதுஹும் பத்தல்நாஹும் ஜுலூதன் கைரா. அவர்களை நரகத்தில் போட்டுருவோம். போட்டோன்னா என்ன ஆகும்? உடம்பெல்லாம் பொசுங்கிரும், அந்த தோல் பொசுங்கிவிடும். அவர்களுடைய தோலெல்லாம் பொசுங்கியதற்கு பிறகு பத்தல்நாஹும் ஜுலூதன் கைரா, வேறொரு தோலை போற்றுவோம், அது திரும்பவும் போற்றுவோம், அதுல அதுல அப்படியே போத்தி விடுவோம் அப்படின்றான். இது ஏன் அல்லாஹ் தாலா சொல்லணும்? இதுக்கு எது எதுக்கு தேவை இருக்கு? நரகத்துல போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்? நரகத்துல போட்டு தோல் பொசுங்கியதற்கு பிறகு, தோல் பொசுங்கியதற்கு பிறகு பத்தல்நாஹும் ஜுலூதன் கைரா, இந்த தோல் அல்லாத வேறொரு தோலை அந்த மனிதருக்கு நாம் போர்த்தி விடுவோம் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். எதற்காக அல்லாஹ் சொல்கிறான்? லியதூகுல் அஸாப், அவர்கள் வேதனையை சுவைக்க வேண்டும் என்பதற்காக. இங்க என்ன விஷயத்தை அல்லாஹ் பேசுகிறான்? அறிவியலிலே நுட்பமான மருத்துவ துறையை குறித்து அல்லாஹ் பேசுகிறான். அதாவது நாம இந்த தோலினுடைய அடுக்குகள் என்பது பல்வேறு நான்கு அடுக்குகளாக இருக்கிறது. அதிலே மூன்றாவது அடுக்கை தாண்டி விட்டோம் என்று சொன்னால், ரெண்டு அடுக்கை தாண்டி விட்டோம் என்று சொன்னால், நான் மூன்றாவது நான்காவது அடுக்கிலே அவனுக்கு உணர்ச்சி இருக்காது. அவனுடைய உணர்ச்சி என்பது அந்த இடத்திலே இருக்காது. அப்ப உணர்ச்சி இல்லை என்று சொன்னால் அங்க அசாபுக்கு வேலையே இல்லை. அப்ப கருகி விட்டது என்று சொன்னால், ஒரு இடத்தை நல்லா கருகிருச்சு அப்படின்னு சொன்னால் திரும்பவும் அந்த இடத்துல எவ்வளவு சூடுபட்டாலும் அந்த இடத்துல வந்து தெரியாது. அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா சொல்கிறான், பத்தல்நாஹும் ஜுலு குல்லமா நலிதத் ஜுலூதுஹும், அவர்களுடைய தோல் பொசுங்கி அந்த உணர்வை இழந்து விட்டது என்று சொன்னால் பத்தல்நாஹும் ஜுலூதன் கைரா, அந்த வேதனையை சுவைக்க வேண்டும் என்பதற்காக இன்னொரு தோலை நான் போர்த்துவேன் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்கிறான் என்றால் அதனுடைய அறிவியலை நாம் பார்க்கிறோம். குல்லுன் ஃபீ ஃபலகின் யஸ்பஹூன், ஒவ்வொரு கோள்களும் நீள்வட்ட பாதையில் சுழன்று கொண்டிருக்கின்றன என்று அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலாவினுடைய வசனம் அன்னைக்கு சொன்னுச்சு. இன்னைக்கு அது எப்படி சிந்திக்க முடிஞ்சிச்சு? பள்ளிவாசல் கூரை பள்ளி எப்படி கபர் பள்ளி கட்டணும்னு கூட தெரியாத அந்த காலம், அந்த காலகட்டத்தில் அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா சொல்கிறான், குல்லுன் ஃபீ ஃபலகின் யஸ்பஹூன், விண்வெளியிலே இருக்கக்கூடிய வான்வெளியிலே இருக்கக்கூடிய கோள்கள் ஒவ்வொன்றும் அதனுடைய பால்களை பாதைகளில் சுழன்று கொண்டிருக்கின்றன அப்படின்னு சொல்லி அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா சொல்கிறான் என்றால், அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா இந்த அறிவியலை அற்புதமான முறையிலே தனக்கு முன்னால் மண்டியிட வைக்கிறான். அடுத்ததாக அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா இன்றைய காலத்திற்கு தோதுவான ஒரு செய்தி என்று சொன்னால் தொல்லியல் துறை. தொல்லியல் துறையிலே அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா எவ்வளவு துல்லியமான விஷயங்களை சுட்டி காண்பிக்கிறான். அதில் செய்தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய கப்பலை குறித்து அல்லாஹ் பேசுகிறான். நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கப்பலை குறித்து எல்லா வேதங்களும் பேசுகிறது. அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய கப்பலை குறித்து பேசுகிற பொழுது ஒரு விஷயத்தை பேசுகிறான். இஸ்தவத் அலல் ஜூத், அந்த கப்பல் எங்க போனுச்சு அப்படின்னு சொன்னா அது பெரிய வெள்ள பெருக்கு ஏற்பட்டு எல்லா மலைகளையும் மூழ்கிய வண்ணமாக அது பறந்து கொண்டிருக்க மிதந்து கொண்டிருக்கிறது, சென்று கொண்டிருக்கிறது. கடைசியாக இஸ்தவத் அலல் ஜூத், ஜூத் மலை, ஜூத் என்ற ஜோதி மலையிலே அது இருந்தது இருந்தது அது வந்து தன்னுடைய இருப்பிடத்தை அமைத்துக் கொண்டது என்பதாக அல்லாஹு தஆலா சொல்கிறான். சொல்லி முடிச்சுட்டான். அதற்கு அடுத்ததாக இன்னைக்கு கண்டுபிடிக்கிறான், பல்லாயிரக்கணக்கான பன்னிரெண்டாம் நூற்றாண்டில கண்டுபிடிக்கிறான். எங்க பல்லாயிரக்கணக்கான அடி தூரத்திலே அவன் அந்த பனிப்பாறையை தோண்டுகிற பொழுது கப்பலினுடைய துகள்கள், மரக்கட்டைகள் எல்லாம் அவ்வளவு பெரிய தொலை தூரத்துல வந்து கண்டெடுக்கப்படுது. அவனுக்கு ஒண்ணுமே புரியல, வரலாற்றுல எந்த குறிப்புமே இல்லை. ஆனால் அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா குர்ஆனிலே சுட்டி காண்பிக்கிறான், ஜூது மொழியிலே தான் நான் அதை வைத்திருக்கிறேன் என்பதாக அல்லாஹு தஆலா சொன்னான். அதனுடைய தொல்லியல். அது மாதிரி ஃபிரௌனுடைய உடல், ஃபிரௌனுடைய வரலாறை குறித்து பைபிள் பேசுகிறது, தௌரா பேசுகிறது. ஆனால் ஒரு விஷயத்தை பேசவில்லை. அல்லாஹு தஆலா ரகசியமாக பேசியதை சொல்கிறான். அல்யௌம நுனஜ்ஜீக பிபதனிக, இன்றைய தினம் ஃபிரௌனே உன்னுடைய உடலை நான் பாதுகாப்பேன், பின்னாடி வரக்கூடியவர்களுக்கு படிப்பினையாக இருக்கட்டும் என்பதாக நான் பாதுகாப்பேன் என்பதாக. இது எந்த வேதத்திலையும் சொல்லப்படவில்லை, எந்த இதிலையும் சொல்லப்படல. இன்னைக்கு சமீபத்தில் அதனுடைய தொல்லியல் ஆராய்ச்சியில கண்டுபிடிக்கிறார், அதனுடைய உடல் தோண்டி எடுக்கப்படுகிறது. ஒருவன் பனிப்பாறைகளுக்குள்ளாக ஒருவனுடைய உடல் கிட்டத்தட்ட மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக இவன் வாழ்ந்திருக்கணும் என்பதாக தோண்டி எடுக்கப்படுகிறது அவனுடைய உடல். அவன் அந்த ஃபிரௌன் என்பதாக நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்படி அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா எல்லா விதத்திலையும் எல்லா காலத்திற்கும் தோதுவானதாக ஆக்கியிருக்கிறான். இதை தாண்டி அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா ஹராம் சட்டவியல் அடிப்படையிலே பாதுகாப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். தனித்துவம், அதிலே என்னென்ன சட்டங்கள் சொல்லப்பட்டு இருக்கிறதோ இன்று அத்தனையும் ஆச்சரியமானதாக இருக்கிறது. இதில் சொல்லப்பட்டு எதெல்லாம் ஹராம்னு சொல்லி இருக்கிறானோ அதையெல்லாம் நாம் ஆய்வு செஞ்சு பார்த்தோம்னா அதெல்லாம் நமக்கு கெடுதியானதாக இருக்கு. எதெல்லாம் ஹலாலுன்னு சொல்லியிருக்கானோ அதை இன்னைக்கு வரையிலும் அறிவியல் வல்லுநர்கள் முயற்சி செய்யறாங்க, அது கெடுதின்னு சொல்றது முயற்சி செய்யறான், ஆனா கெடுதின்னு சொல்லவே முடியல. அது நமக்கு ஆரோக்கியம் தரக்கூடியதாக இருக்கிறது. அது பண்பியல் சார்ந்ததாக இருந்தாலும் சரி, உணவியல் சார்ந்தவைகளாக இருந்தாலும் சரி. அடுத்ததாக அல்லாஹு தஆலா இந்த குர்ஆன் ஏற்படுத்திய புரட்சி என்பது உலகத்திலே எந்த வேதமும் ஏற்படுத்தாத புரட்சி. அது தனி மனித புரட்சியாக இருக்கலாம், அல்லது ஒரு சமூகத்தினுடைய புரட்சியாக இருக்கலாம், உலகளாவிய புரட்சியாக இருக்கலாம். அதனுடைய புரட்சி என்பது அது யாருமே பார்க்க முடியாத புரட்சி. மூசா யார் ஹதரத் சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை போன்ற பெரும் பெரும் மனிதர்களை அற்புதமான மனிதர்களாக மாற்றியது இந்த குர்ஆன். அதுபோன்று குர்ஆன் வார்த்தெடுத்த சஹாபாக்களை போன்ற ஒரு சமுதாயம் இந்த உலகத்தில் வேறு எந்த ஒரு சமுதாயம், எந்த ஒரு நல்ல ஒழுக்கமாக இருந்தாலும் அந்த நல்ல ஒழுக்கத்திற்கான டிக்ஷனரியாக சஹாபாக்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த சஹாபாக்களை உருவாக்கியது இந்த குர்ஆன். இப்படிப்பட்ட இந்த குர்ஆன் நம்மிடத்திலே கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் நாம் இந்த குர்ஆனை வைத்து நாம் கொண்டாட வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா இந்த குர்ஆனுடைய மகத்துவத்தை மகிமைகளை புரிந்து நாம் அதை பேணி நடக்கக்கூடிய தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அன்பான பெருமக்களே, இன்றைய தகவல் என்ற அடிப்படையில் குறைவான நேரத்தில் நிறைவான நன்மைகளை பெற்றுக்கொள்வது எப்படி என்பதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த ஒரு அற்புதமான தஸ்பீஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மனைவி ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை ஃபஜருக்கு முன்பதாக விட்டு விட்டு செல்வார்கள். அவர்கள் ஃபஜர் தொழுகைக்கு பிறகு திக்ரில் அமர்ந்திருப்பார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிதிற்கு போய் சுபுகெல்லாம் தொழுது விட்டு பல மணி நேரங்கள் கழித்து விட்டு வருவார்கள். வீட்டுக்கு வந்து பார்த்தா ஜுபைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அதே இடத்திலே உட்கார்ந்து கொண்டு அவர்கள் அமல் செய்து கொண்டு இருப்பார்கள். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நான் விட்டுட்டு போனதிலிருந்து இங்கே தான் உட்கார்ந்துக்கிட்டு இருக்கியாமா, திக்ர் செஞ்சுக்கிட்டு இருக்கியாமா ஸ்ரீதேவி என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்க, ஆமா யா ரசூலுல்லாஹ் என்று சொல்கிறார். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் ஒரே ஒரு தஸ்பீஹ் சொல்கிறேன், அந்த தஸ்பீஹை நீ ஒரு தடவை சொன்னா இவ்வளவு மணி நேரம் உட்கார்ந்து தஸ்பீஹ் செஞ்சல்ல, அந்த தஸ்பீஹுக்கு இந்த தஸ்பீஹ் ஈடு ஆகிய ஆகிவிடும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த அந்த தஸ்பீஹ் தான் சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிலா நஃப்ஸிஹி வஸினத அர்ஷிஹி வ மீதாத கலிமா என்கின்ற அந்த தஸ்பீஹ் அதனுடைய பேப்பர் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. இதை நாம் அதிகமாக நாம் ஓத ஆரம்பித்தோம் என்று சொன்னால் நம்முடைய எல்லா நன்மைகளையும் ஈட்டிக்கொள்வதற்கு நம்முடைய ஓய்வான நேரங்களில் இந்த தஸ்பீகை அற்புதமான காணிக்கையாக நாம் எடுத்துக்கொள்வோமாக. அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா அமல் செய்வோமாக.
இந்த இது பண்ணலாம். நீங்கள் யூடியூப்பில் நேற்று பையன் போட்டு விட்டீங்களா?
ஆ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சபையில் முன்னாடி இருக்கிறவங்களும் கொடுக்கணும், புரியுதா? சபையில் முன்னாடி இருக்கிறவங்களுக்கு தான் கொடுக்கணும்.